ஏங்க எங்களை பிரித்து பார்க்குறதுலையே பார்க்குறீங்க?
இல்லை.
நல்லா உஷாராக கேள்வி கேட்குறீங்க. எப்போ பார்த்தாலும் இதில் எப்பாவது ஒரு குழப்பம் வரணுமா? அப்படித்தான் இருக்கீங்களே ஒழிய ஒற்றுமையாக இருக்கும்னு என்னங்க?
ஆ,
நாங்களாம் எப்போ ஒற்றுமையாக தான் இருக்கிறோம். நீ யாராலையும் பிரிக்க முடியாதுங்க.
கரெக்ட்.
எட்டு நான் என்னைக்கு முதலமைச்சரானா அன்னையிலிருந்து இந்த திட்டத்தை போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் உடைச்செறிஞ்சிட்டு தான் இருக்கிறோம். அதிமுக யாராலையும் உடைக்க முடியாது, முடக்க முடியாது. அதில் முயற்சி பிறகு தான் மூக்குடைப்பார், மூக்குடைந்து போகும். அமலாக்கத்துறை வெளியிட்டது நான் ஏற்கனவே நான் சொல்லிக்கிட்டேன். தோட ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் நான் வந்து கருத்து சொல்லியிருக்கிறேன். அமலாக்கத்துறை வெளியிட்டது சொன்னேன். ஆயிரம் கோடி அளவுக்கு அதில் அமலாக்கத்துறையில் முறைகேடு நடந்திருப்பதாக நடந்திருப்பதாக அமலாக்கத்துறையினுடைய அறிவிப்பில் பத்திரிகையிலையும் ஊடகத்திலையும் வந்த செய்தி. ஆனால் அந்த முழு விவரம் எங்களுக்கு வரல. அது வந்த பிறகு முழுமையாக உங்களுக்கு தெரிவிக்கப்படும்.
சார் அமைச்சர்
ஆனால் எங்களுக்கு கிடைத்த தகவல் படி எங்களுக்கு கிடைத்த தகவல் படி இந்த ஆயிரம் கோடி இல்லை, இந்த ஆட்சி பொறுப்பேற்றிலிருந்து சுமார் நாற்பதாயிரம் கோடிக்கு மேலே இந்த டாஸ்மாக்கில் ஊழல் நடந்திருப்பதாக, முறைகேடு நடந்திருப்பதாக தகவல் கிடைச்சிருக்கு. இதையெல்லாம் முழுமையாக தெரிஞ்ச பிறகு ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் நான் வெளிப்படுத்துவேன்.
சார் இப்போ அமைச்சர் வந்து ஒரு விளக்கத்தை சொல்றாரு. அமைச்சர் இந்த டாஸ்மாக் முறை தொடர்பா ஒரு விளக்கத்தை சொல்றாரு. ஒரு பத்து கடைகள் தவறு பண்ணுச்சுன்னா அந்த பத்து கடைகள் மேல நாங்க நடவடிக்கை எடுத்தோம். அந்த எஃப்ஐஆர் வச்சுதான் எங்களுக்கு அமலாக்கத்துறை இது போன்ற ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கு. அது நாங்கள் எப்படி பொறுப்பாக முடியும்?
அதுதான் நாங்கள் சொல்கிறோங்க. இப்போ அவ்வளோ நல்லா சொல்கிறாருல்ல. நான் அதிமுகவில் நான் நிதி என்ன நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்தேன். நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருக்கும்போது நாங்களே டெண்டர் விட்டோம். டெண்டர் விட்டது அதிகாரி தான். என்ன கேஸ் ஃபைல் பண்ணாங்க? எங்கிட்ட டிவிசியில் போட்டாங்க. நீ நீதிமன்றத்துக்கு போனாங்க, உச்ச நீதிமன்றம் போனாங்க. அப்போல்லாம் யாரை கேட்டு போனாங்க? இவங்களுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயமா? அப்போ நாங்கள் தவறு செஞ்சோமா? ஆனால் நீதிமன்றத்தில் நான் வாதாடினேன். இவர்கள் யார் வழக்கு தொடர்ந்தாங்களோ அவர்கள் வழக்கை திருப்ப பெறேன்னு சொன்னாங்க. இல்லை, நான் வழக்கு நடத்துறேன்னு சொன்னேன். ஏன்னா ஏற்கனவே அதை பேசி பதிவாகி இருக்குது. ஆக நான் நிரபராதி என்று நீதிமன்றத்தின் மூலமாக நிரூபித்தேன். அது மாதிரி நிரூபிக்க சொல்லுங்க. இல்லை விருதான மடியில் கனமில்ல வழியில் பயம் இல்லைல்ல, ஏன் அமலாக்கத்துறை கண்டு பயப்படுற? போ, வழக்கு போட்டால் சந்தி, நீதிமன்றத்துக்கு போ, உன்னுடைய நியாயத்தை எடுத்து வை, நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கட்டும். ஏன் எங்களையெல்லாம் போட்டீங்களா? என் மீதே போட்டீங்களா? டெண்டரே வைக்காத ஊழல்னா எவ்வளோ அறிவுபூர்வமான ஆட்கள். எங்க டெண்டரே இல்லை, உலக வங்கியில் அந்த நிதியை கொடுக்கல, ரத்து. மீண்டும் மாநில அரசாங்கம் அதை எடுத்து மீண்டும் அந்த அந்த டெண்டரை எடுத்து ரெண்டாக பிரித்து விடுறோம். வெவ்வேறு வேறு டெண்டர் எடுக்கிறாங்க. அதில் எப்படிங்க ஊழல் நடக்கும்? சும்மா ஹைகோர்ட் கிளி கிளி கிழிச்சிட்டாங்க. இவர்கள் யார் வழக்கு போட்டாங்களோ அவெல்லாம் போட்டு வச்சு எடுத்தாங்க. எதற்காக சொல்லிட்டுறா, இவர்கள் தொடுத்தா வழக்கு, மற்றவர்கள் தொடுத்தா பொய். அமலாக்கத்துறை எங்களை வந்து ரெய்டு பண்ணுது, நாங்கள்லாம் டீலிமிட்டேஷன் சொன்னதுனால மொழிக்கொள்கை சொன்னதுனால வரதுங்க. எங்களுக்கு வந்து என்ன கெக்க கொக்கரிச்சிக்கிட்டு இருந்தீங்க? உங்களுக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு
எங்களுக்கு நமக்கு வந்தால் ரத்தம், தக்காளி சட்னி.
உங்களுக்கு வந்து தக்காளி,
அவர்களுக்கு வந்தால்
தக்காளி சட்னி.
அது எல்லாம் கரெக்டாக சொல்லுங்க.
அவங்களுக்கு ரத்தம், நமக்கு தக்காளி சட்னி.
அவங்களுக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? நல்லா சொல்லு. நீங்கள் பத்திரிகையாளர் ஊடகம்ல நீங்களே பாருங்கள், எவ்வளோ கிண்டலு கேலி எங்களை பேசிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் இப்போ மட்டும் சொல்கிறேன், அடுத்த ஆட்சி அதிமுக வருவது உறுதி. எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் ஊழல். இது இந்த ஊழல் விசாரிக்கிறதுக்கு அஞ்சு வருஷம் வேணும். அந்த அளவுக்கு ஊழல் மலிஞ்சு கிடக்கு இந்த ஆட்சியில். அவ்வளோ ஊழல், எல்லா துறையிலுமே ஊழல். கவலையெல்லாம் செய்கிறாங்க, எதை பற்றியும் பயம் இல்லை, சர்வசாதாரணம் நடக்கிறாங்க. அதையெல்லாம் சொன்னால் இப்போ தப்பிச்சுக்குவாங்க. ஆட்சி வரட்டும், முறைப்படி வழக்கு தொடரும்.
சார்
அப்பொழுது மக்களும் பார்த்துக்குவாங்க, ஊடகங்களும் பத்திரிகைகளும் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும்.
சார் முதலமைச்சர் இன்னைக்கு ஒண்ணு சொல்லியிருக்காரு, திமுகவுக்கு வாக்களிக்காதவர்களும் ஏன் வாக்களிக்கவில்லை என்று இயங்கக்கூடிய வகையில் தான் திமுக ஆட்சி இருக்கு அப்படின்னு இன்னைக்கும் சட்டப்பேரவையில சொல்லியிருக்காரு.
பிரமாதமாக சொல்லியிருக்காரு. முதலமைச்சர் இருக்கக்கூடிய திறமை யாராலையும் பண்ண. ஏங்க எல்லாத்துக்கும் முதலமைச்சர் ஒருத்தர் தாங்க, எப்படி அவர் கண்டுபிடிச்சாரு? நோபல் பரிசு கொடுத்துடலாம். தமிழ்நாட்டில் எத்தனை முதலமைச்சர்? ஒரே முதலமைச்சர் தான் வர முடியும். ஓட்டு போடுறது ஓட்டு போடாத ஜனநாயக உரிமை. அதனால் ஓட்டு போட்டவருக்கு ஓட்டு போடாதவருக்கு தனித்தனியாக பிரித்து கொடுக்க முடியுமா? விட முடியாதுங்க. இது ஜனநாயக அடிப்படை உரிமை. யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று வாக்காளர் நினைக்கிறாங்களோ வாக்களிப்பாங்க. அது ஆட்சிக்கு வந்தவர்கள் எல்லாருக்கும் சமமாக தான் பார்க்கணும். ஆட்சிக்கு வந்த பிறகு நான் முதலமைச்சர் ஆகிட்டேன், நீ அதிமுக ஓட்டு போட்ட உனக்கு செய்ய மாட்டேன், அப்படி தான் செய்கிறாங்க. அப்படி தான் இப்போ செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு பல துறைகளில் இப்படி தான் நடந்துட்டு இருக்குது. பல துறையில் திமுகவுக்கு சாதகமானதுக்கு தான் அந்த வீடெல்லாம் கொடுக்குறாங்க. இப்போ வீடு அறிவிச்சிருக்காங்கல்ல, இந்த மூன்று லட்சம் வீடு இப்பெல்லாம் யார் கொடுக்க போகிறாங்க? திமுக காரனை பார்த்து பார்த்து கொடுப்பாங்க.
ஒரு லட்சம் ஒரு லட்சம்
ஒரு லட்சம் வீடு அறிவிச்சிருக்காங்கன்னு சொன்னாங்களே, இதெல்லாம் திமுக காரன் கொடுக்கறதுக்கு தான் இதை அறிவிச்சிருக்காங்களே ஒழிய நாட்டு மக்களுக்காக கொடுக்கல. அதிமுக அப்படி அல்ல. அதிமுக ஆட்சிக்கு வந்தாவே ஏழைகளுக்கு நன்மை செய்யக்கூடிய திட்டமாக தான் இருக்கும். எந்த திட்டத்தை அறிவித்தாலும் அது முழுமையாக மக்களுக்கு போய் செய்கிற திட்டமாக தான் இருக்கும். அது உங்களுக்கு ரொம்ப அவசியமாக இருக்கணுமான்னு கேள்வி. ஏங்க எங்களை பிரித்து பார்க்குறதுலையே பார்க்குறீங்க?
ஆ
நல்லா உஷாராக கேள்வி கேட்குறீங்க. எப்போ பார்த்தாலும் இதில் எப்பாவது ஒரு குழப்பம் வரணுமா? அப்படித்தான் இருக்கீங்களே ஒழிய ஒற்றுமையாக இருக்கும்னு எண்ணிங்க.
ஆ
நாங்களாம் எப்போ ஒற்றுமையாக தான் இருக்கிறோம். நீ யாராலையும் பிரிக்க முடியாதுங்க.
கரெக்ட்.
நே எட்டு நான் என்னைக்கு முதலமைச்சரானா அன்னையிலிருந்து இந்த திட்டத்தை போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் உடைச்செறிஞ்சிட்டு தான் இருக்கிறோம். அதிமுக யாராலையும் உடைக்க முடியாது, முடக்க முடியாது. அதில் முயற்சி பிறகு தான் மூக்குடைப்பார், மூக்குடைந்து போகும்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.